Hello viewers, this is Soumya from MESMERIZE ACADEMY. இன்னைக்கு நம்ம எதை பத்தி வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MATHS subject பத்தி பார்க்க போறோம். அதாவது TET எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா MATHSன்றது ரொம்ப இம்பார்ட்டன்டான சப்ஜெக்ட். ப்ளஸ் வந்து இந்த MATHS எப்படி வந்து சால்வ் பண்றது, நம்மளுக்கு TET எக்ஸாம்ல வந்து MATHS வந்து பார்த்தீங்கன்னா 30 கொஸ்டின்ஸ் வந்து வருது. இந்த 30 கொஸ்டின் MATHS மேஜரா இருக்கிறவங்க கண்டிப்பா அந்த 30 கொஸ்டின் ஈஸியா அட்டன் பண்ணிடுவாங்க. பட் டிஃபிகல்ட்டா இருக்கிறது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சயின்ஸ் மேஜர் இருக்கிறவங்க. நிறைய பேர் வந்து கால் பண்ணி சொல்றாங்க, எங்களுக்கு MATHS வந்து எப்படி அட்டன் பண்ணணும்னு தெரியல, எப்படியாவது ஈஸியா எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கால் பண்றது, மெசேஜ் பண்றது, பிளஸ் கமெண்ட் பண்றது நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோல MATHS எப்படி படிக்கணும், என்னென்னலாம் வந்து டாபிக்ஸ் இருக்கு, ஈஸியா எப்படி அனலைஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்றத தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். இது முழுக்க முழுக்க உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பிளஸ் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன வந்து பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ TET previous year question பேப்பர்லாம் ஃபர்ஸ்ட் எந்த ஒரு சப்ஜெக்ட் நம்ம பண்ணும் போதோ, எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணும் போதோ நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரை அனலைஸ் பண்ணி பார்க்கணும். எப்படிலாம் அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எந்த கொஸ்டின் எப்படிலாம் வந்து எந்த ஸ்டாண்டர்ட்ல இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ உங்ககிட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இல்லை அப்படின்னா நம்மளோட MESMERIZE ACADEMYல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு புக் வந்து இஷ்யூ பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வந்து 1 and 2. So உங்களுக்கு தனித்தனி சப்ஜெக்டாகவும் வரும். ப்ளஸ் இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா வித் எக்ஸ்பிளனேஷனோட சார் வந்து நம்மளுக்கு போட்டிருக்காரு. இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட்ல வந்து ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் வந்து கீழே எக்ஸ்பிளனேஷன் பிளஸ் புக்கு பிளஸ் எந்த ஸ்டாண்டர்ட்ல இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு. So other subject maths, Tamil, psychology எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாவே வரும். ஸோ சில பேர் வந்து தனி சப்ஜெக்டே வந்து கேட்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு உங்க எங்ககிட்ட ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். பிளஸ் உங்களுக்கு இங்கிலீஷ் சப்ஜெக்ட் ஏதாவது ரொம்ப டிஃபிகல்டிஸா இருக்கு அப்படின்ட்டு ஃபீல் பண்றீங்கன்னா நம்மளோட அகாடமில வந்து இந்த மாதிரி சார் வந்து புக்கு டீட்டெயிலா உங்களுக்கு கொடுத்துருக்காரு. நீங்க TET இங்கிலீஷு ப்ரிப்பேர் பண்றவங்களா இருக்கிறீங்க, இங்கிலீஷ் சப்ஜெக்ட் எனக்கு சுத்தமா தெரியாது அப்படின்றவங்க இந்த ஒரே ஒரு புக் மட்டும் வாங்கி நீங்க படிச்சாலே போதும், 30க்கு கன்ஃபார்ம் 25 எடுக்கலாம். ஸோ இதை அந்த மாதிரி அனலைஸ் பண்ணி எடுத்த புக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம நேரடியாக வந்து நம்ம இந்த வீடியோல போயிடலாம். என்ன டாபிக் நான் பார்க்க போறேன் அப்படின்னா, MATHSஐ பொறுத்த வரைக்கும் 6th to 10th புக்கே போதுமானது. ஸோ நீங்க 11th 12th higher secondary பார்க்க வேண்டாம். இந்த 10th வரைக்கும் உள்ள புக்கு 6th to 7th வந்து பாத்தீங்கன்னா 3 டேர்ம் இருக்கு. இந்த 3 டேர்ம்லயும் அவ்வளோ டாபிக் இருக்கே, அந்த டாபிக் கீழே அவ்வளோ பார்க்கணுமே அப்படிலாம் நீங்க கவலையே பட வேண்டாம். இந்த வீடியோ மட்டும் பார்த்தா போதும். இதுல நான் கன்ஃபார்மா அனலைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். ஸோ என்ன அப்படின்னு பார்க்கலாம். 11 டாபிக்ஸ். இந்த 11 டாபிக்ஸ் என்னென்ன அப்படின்னு நான் சொல்றேன். அந்த 11 டாபிக்ஸ் எந்தெந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கு அப்படின்றதும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இப்போ இந்த 11 டாபிக்ஸ் மட்டும் பார்த்தா போதும். இந்த TETல நீங்க கன்ஃபார்மா 25 அபவ் எடுக்கிறதுக்கு நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு டிப்ஸு உங்களுக்கு எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்றத நான் இனிமேல் வர வீடியோல டெய்லியும் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். சம்ஸ் எல்லாமே எப்படி போடணுன்றத சொல்றேன். ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 11 டாபிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் டாபிக்கே எண்கள். இந்த எண்கள்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான டாபிக். இது வந்து 6th to 10th வரைக்குமே இருக்கு. ஆனா என்னன்னா சில புக்ல வந்து பாத்தீங்கன்னா எண்கள்னே சொல்லியிருக்க மாட்டாங்க, அதை மறைமுகமா வேற பேர் சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் இந்த டாபிக்ல வருமா அப்படின்றதே நம்மளுக்கு தெரியாது நிறைய பேருக்கு. அதனாலதான் வந்து நிறைய பேர் நிறைய டாபிக் படிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு டீட்டெயிலா படிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவீங்க. அதுக்கு தான் நான் வந்து உங்களுக்கு மினிமைஸ் பண்ணி நல்லா அனலைஸ் பண்ணி உங்களுக்கு ஈஸியாவே சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து எண்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து இயற்கணிதம், அல்ஜிப்ரா நம்ம சொல்லுவோம், வடிவியல், அளவைகள், வாழ்வியல் கணிதம். இந்த வாழ்வியல் கணிதம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். லைஃப் மேத்தமேட்டிக்ஸ் சொல்லுவோம் நம்ம. 8th புக்ல இருக்கும் இந்த வாழ்வியல் கணிதம். இந்த வாழ்வியல் கணிதம்ல அதிகமா நம்ம வந்து இந்த ப்ராஃபிட் லாஸ், ஸோ வந்து விகிதம், இந்த மாதிரி சம்மெல்லாம் நிறைய பார்ப்போம். தனி வட்டி எல்லாமே பார்ப்போம். ஸோ என்னடா இது கலர் கலரா பண்ணிருக்கேனே அப்படின்லாம் பார்க்காதீங்க. இதுல கிரீன் கலர்ல இருக்கிறத மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணுங்க. இந்த வீடியோல கிரீன் கலர்ல இருக்க வேர்டிங்ஸை மட்டும் கரெக்டா நோட் பண்ணுங்க. நான் பின்னாடி உங்களுக்கு எதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ 6th topic வந்து பாத்தீங்கன்னா புள்ளியியல். ஸோ 7th வந்து கணமொழி, 8th வந்து ஆயத்தொலை வடிவியல், 9th topic வந்து முக்கோணவியல் ட்ரிக்னாமெட்ரி, நெக்ஸ்ட் 10th வந்து அளவியல், 11th வந்து நிகழ்தகவு ப்ராபபிலிட்டி. இந்த 11 டாபிக் மட்டுமே நீங்க வந்து TET exam maths subject prepare பண்றவங்க இந்த 11 டாபிக் மட்டும் பாருங்க போதும். இந்த 11 டாபிக் எந்தெந்த ஸ்டாண்டர்ட்ல முதல்ல இருக்கு அப்படின்றத கிளியரா உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் எண்கள். எண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க 6thல இருந்து 10th வரைக்கும் எல்லா புக்குமே எடுத்தாலே எண்கள் தான் ஃபர்ஸ்ட் சாப்டரா இருக்கும். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் தான் நீங்க வந்து பார்த்தாலே தெரிஞ்சிடும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இயற்கணிதம், அல்ஜிப்ரா. அல்ஜிப்ராவும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா புக்குமே அல்ஜிப்ராக்கு வேற பேரே கிடையாது. அதனாலதான் அதை நான் வேற கலரே கொடுக்கல. அல்ஜிப்ராக்கு இயற்கணிதம் அவ்வளவுதான். இயற்கணிதம் நீங்க பாத்தீங்கன்னா 6th to 10th வரைக்குமே இருக்கு. நெக்ஸ்ட் வடிவியல், ஜாமெண்ட்ரி. ஜாமெண்ட்ரி நம்மளுக்கே தெரியும். ஜாமெண்ட்ரி பாத்தீங்கன்னா அதே 6வதுல இருந்து 10வது வகுப்பு வரைக்கும் ஜாமெண்ட்ரி நம்ம வந்து எல்லா புக்லயுமே நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் அளவைகள். அளவைகள்ன்றது மெஷர்மெண்ட்ஸ். மெஷர்மெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ஸ்டாண்டர்ட்ல தான் கொடுத்துருக்காங்க. எந்த ஸ்டாண்டர்ட்ல பாத்தீங்கன்னா 6th 7th 8th அதோட முடிச்சுட்டாங்க. அதாவது 9th 10thல அவங்க வேற கொடுத்துட்டாங்க. ஸோ அளவைகள் வந்து பாத்தீங்கன்னா 6th to 8th வரைக்கும் மட்டும்தான் இருக்கு அந்த புக்கை பாத்தீங்கன்னா. நெக்ஸ்ட் வாழ்வியல் கணிதம், நான் வந்து சொன்னேன் 8th புக்ல தான் இருக்கு அப்படின்னு சொன்னேன். இந்த வாழ்வியல் கணிதம்ன்ற டாபிக் வந்து 8th புக்ல தான் இருக்கு. ஆனா 6th 7thல நீங்க தேடி பார்த்தா அந்த டாபிக் கிடைக்காது. ஸோ என்னடா இவங்க வந்து வாழ்வியல் கணிதம் 6th 7th புக்குன்னு போட்டாங்களே, ஆனா அங்க போய் தேடி பார்த்தா இல்லையே அப்படின்லாம் சொல்லாதீங்க. அதுக்குதான் நான் சொன்னேன், இந்த டாபிக்கை வச்சு அண்டர்ல என்னென்ன டாபிக்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்றத நான் பின்னாடி சொல்றேன் அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து புள்ளியியல், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நம்மளுக்கு வந்து பேசிக் 6thல இருந்தே ஆரம்பிச்சது. 6thல இருந்து 10th வரைக்கும், ஹையர் 10th வரைக்குமே போகுது. ஸோ அதுவே நம்மளுக்கு போதும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஸோ நெக்ஸ்ட் அடுத்தது கனமொழி. கனமொழி வந்து ஸ்டார்டிங்கே வந்து 9th தான். ஸோ 9th ஆரம்பிச்சு அதை கண்டினியூஸ் பேஸ் பண்ணி 10thல வந்து முடிச்சிருப்பாங்க. ஸோ கனமொழி. நெக்ஸ்ட் ஆயத்தொலை வடிவியல். இது கோஆர்டினேட் ஜாமெண்ட்ரி சொல்லுவாங்க. ஜாமெண்ட்ரி வடிவியல் வேற, இது வந்து பாத்தீங்கன்னா ஆயத்தொலை வடிவியல் வேற. ஸோ ஒரு பாயிண்ட் கொடுத்து ஒரு லைன்ல இருந்து அதோட டிஸ்டன்ஸ் எவ்வளோ, ஒருத்தர் வந்து இங்க இருந்து பால் தூக்கி போடுறான்னா இதுக்கும் அதுக்கும் உள்ள தொலைவு எவ்வளோ, ஸோ அந்த மாதிரி கண்டுபிடிக்கிறதா பாயிண்ட் வச்சு கொடுப்பாங்க. அதுல வடிவியல் வந்து ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம பண்றது. அந்த வடிவியல் வந்து நம்ம வந்து ஒரு தியரமை பேஸ் பண்ணி தேற்றமை பேஸ் பண்ணி அதுல வந்து சம் வந்து கேட்பாங்க. ஸோ இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் நிறையவே இருக்கு. நெக்ஸ்ட் வந்து முக்கோணவியல், ட்ரிக்னாமெட்ரி. ஒருத்தர் வந்து நிக்கிறாரு, மேல இருக்கிற டீட்டா வந்து எவ்வளோன்னு பாக்குறாரு, இதோட தொலைவும் அந்த பில்டிங்கோட தொலைவு எவ்வளோ அப்படின்றத கண்டுபிடிக்கிறோம். அந்த மாதிரி இதுல ட்ரிக்னாமெட்ரி. ட்ரிக்னாமெட்ரி பேசிக்கா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதுலனா 9th 10thல தான் இருக்கு. இதுல 10thல இருக்கிற சம்மு தான் அதிகமா உங்களுக்கு கேட்பாங்க. 9thல வெறும் வந்து ஃபார்முலா தான். ஸோ காஸ் டீட்டானா என்ன, சைன் டீட்டானா என்ன, ஃபார்முலா, பேசிக் ஃபார்முலா. ஆனா 10thல வந்து உங்களுக்கு வேர்டு ப்ராப்ளமாவே அழகாவே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம பார்க்கலாம். அளவியல். அளவியல்னா என்னன்னா மென்சுரேஷன். மென்சுரேஷன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி 10th 9th 10th 9th 10thல தான், 9thல பேசிக் ஆரம்பிச்சு 10thல வந்து முடிச்சிருப்பாங்க. ஸோ லாஸ்ட் வந்து நிகழ்தகவு. நிகழ்தகவு ப்ராபபிலிட்டி. ஸோ ஒரு பேக்ல வந்து இத்தனை கலர் பால் இருக்கு, ஒரு பால் எடுத்தா எவ்வளவு நிகழ்தகவு, ஸோ அந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து கேட்பாங்க. ஸோ 9th 10th புக்ல தான் இருக்கு. ஸோ 11 டாபிக்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். இந்த 11 டாபிக்ஸ் வந்து எந்தெந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். ஆனா இன்னொன்னு ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சேன். என்ன வச்சேன்னு பாத்தீங்கன்னா, மத்த ஸ்டாண்டர்ட் புக்ல போய் பார்த்தா இந்த வாழ்வியல் கணிதம் இருக்காதே, இந்த எண்கள் வந்து இதுல இல்லையே, ஆனா நீங்க ஸ்டாண்டர்ட் வந்து 6th 7thல போட்டிருக்கீங்களே எப்படி அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸோ அதுக்காக தான் அந்த ட்விஸ்டுக்கு தான் நான் இங்க ஆன்சர் வச்சிருக்கேன். எப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்னேன் பாத்தீங்களா எண்கள், ஸோ அதை மட்டும் நான் வேற கலர்ல வந்து கொடுத்துருந்தேன் ஃபர்ஸ்டே. ஸோ அந்த எண்கள்ல 6thல ஃபர்ஸ்ட் டேர்ம் செகண்ட் டேர்ம்ல அவங்க கொடுத்துருக்கிறது எண்கள் தான், அவ்வளவுதான் 8thலலாம். ஆனா 6th third term எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல பின்னங்கள் கொடுத்துருப்பாங்க. பின்னங்கள் எதுக்கு கீழே வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்களுக்கு கீழே தான் வரும். ஸோ அந்த எண்கள் என்ற டாபிக் நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா அந்த 11 டாபிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் டாபிக் எண்கள் இருக்குன்னா அந்த எண்கள் என்ற டாபிக்ல தான் இந்த பின்னங்கள் இருக்கும்.
அங்கதான் நீங்க இதை போய் படிக்கணும். நெக்ஸ்ட் எண்ணியல், 7thல ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் 3 டேர்ம்ல எண்ணியல் தான் இருக்கும். ஸோ அதை பார்த்தாலும் நம்ம கண்டுபிடிச்சோம். நெக்ஸ்ட் 9thல அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா மெய் எண்கள்ன்ற டாபிக்கை கொடுக்குறாங்க. இதுவும் எதுக்கு கீழே வரும்னு பாத்தீங்கன்னா எண்களுக்கு கீழே தான் வரும். ஸோ நெக்ஸ்ட் அடுத்தது 10thல என்ன கொடுக்குறாங்கன்னா எண்களும் தொடர் வரிசைகளும். இப்படிதான் உங்களை குழப்பறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய டாபிக் வச்சிருக்காங்க. நம்ம அதெல்லாம் பார்த்து பயந்துடுறோம், என்னடா இது இவ்வளோ டாபிக் இருக்கு, இவ்வளோ டாபிக்கும் படிக்கணும், அது உள்ள இருக்கிற சம்ஸ் எல்லாமே போட்டு பார்க்கணும். அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஸோ ஈஸியாவே உங்களுக்கு அனலைஸ் பண்ணி நான் ஈஸியாவே உங்களுக்கு எப்படி எடுக்கணும், மார்க் எப்படி எடுக்கணும்ன்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ப்ளஸ் எப்படி சம் போடணும் அப்படின்றதும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் ஃபர்தர் வீடியோஸ்ல. ஸோ நெக்ஸ்ட் அடுத்தது அளவைகள். ஸோ மெஷர்மெண்ட்ஸ் ஆல்ரெடி நான் சொன்னேன். அளவைகள்ல ஒரு சில இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட்ல வந்து 6th 7th அதுல எல்லாம் வந்து அளவைகள் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு சில இதுல வந்து பாத்தீங்கன்னா வித்தியாசமான வேர்டு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு. மெஷர்மெண்ட்ஸ்ல மோஸ்ட்லி வந்து ஏரியா, பெரிமீட்டர் அதுதான் நம்ம பரப்பளவு சுற்றளவு தான் கண்டுபிடிப்போம். பட் இந்த 6th second டேர்ம்ல வந்து பாத்தீங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு இந்த டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. இது எதோட கீழே வரும்னு பாத்தீங்கன்னா இது அளவைகள் கீழே தான் வரும். நெக்ஸ்ட் வாழ்வியல் கணிதம். வாழ்வியல் கணிதம் நான் சொன்னேன் 8thல தான் அந்த ஒரே ஒரு டாபிக் 8thல தான் இருக்கு. ஆனா மத்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கிறது எல்லாமே இந்த டாபிக் கீழே தான் வரும். என்னென்னு பாத்தீங்கன்னா விகிதமும் மற்றும் விகித சமம். இது எதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா 6th first டேர்ம்ல இருக்கு. ஸோ இந்த டாபிக் எதுக்கு கீழே வரும்? வாழ்வியல் கணிதம்க்கு கீழே தான் வரும். நெக்ஸ்ட் பட்டியல் லாபம் மற்றும் நஷ்டம், அதாவது ப்ராஃபிட் அண்ட் லாஸ், இந்த மாதிரி சம்மும் எதுல வரும்னா 6th second டேர்ம்ல கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு கீழே வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதே வாழ்வியல் கணிதம் கீழே தான் வரும். நெக்ஸ்ட் நேர் மற்றும் எதிர் விகிதம், இது 7th first டேர்ம்ல இருக்கு, ஒரு சாப்டர் வச்சிருக்காங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா வாழ்வியல் கணிதம் கீழே தான் வரும். லாஸ்ட் வந்து சதவீதமும் தனி வட்டியும், இது 7th second டேர்ம்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்க தனித்தனியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய சாப்டர் மாதிரியே தெரியும். ஆனா இந்த 11 டாபிக்ஸ், இப்போ நான் வந்து இன்னைக்கு வந்து எண்கள் படிக்க போறேன்னா இந்த எண்கள்ல 6th to 10th வரைக்கும் என்னென்னலாம் இருக்கோ அது மட்டுமே ஒரு நாள் படிச்சாலே முடிஞ்சிருச்சு. வாழ்வியல் கணிதம் எடுக்கிறேன்னா ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது எப்படி படிக்கணும்ன்றது தெரியாது. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்க இந்த பேசிஸ்ல நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாவே கிளாரிஃபை ஆகும். ஸோ இவ்வளவுதானா, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், ஈஸியாவே உங்களுக்கு MATHS முடிஞ்சிருச்சு. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா MATHSல வந்து எதுவுமே மார்க்கே 1 2 இல்ல 4 மார்க்கே வாங்க முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து எல்லாத்தையுமே படிப்பாங்க, என்ன வரும்னு தெரியாத எல்லாத்தையும் படிப்பாங்க. ஆனா நம்ம கொடுக்குற கைடன்ஸ் படி படிச்சீங்கன்னா கன்ஃபார்மா உங்களுக்கு 25 அபோவே வரும் ஷுவரா. ஸோ நெக்ஸ்ட் லாஸ்ட் வந்து கனமொழி. கனமொழி வந்து 10th என்னவா கொடுத்துருப்பாங்கன்னா உறவுகளும் சார்புகளும். அதாவது 9th கனமொழி தான் இருக்கும். அதை பேஸ் பண்ணி 10th அவங்க வந்து ஃபைனலா முடிச்சிருப்பாங்க. என்னன்னா உறவுகளும் சார்புகளும். இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு டேப்லர் காலம் போட்டு இந்த 11 டாபிக்ஸ் எழுதிட்டு அதுக்கு பக்கத்துல இந்த 11 ஃபர்ஸ்ட் எண்கள்ல இதுதான், அதுக்கப்புறம் இயற்கணிதம், எல்லாத்துலயும் இயற்கணிதம் தான். ஸோ முதல்ல என்ன விஷயம் பண்றீங்கன்னா 10வது வரைக்கும் 6ல இருந்து 10வது வரைக்கும் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 டாபிக் சேமா தான் இருக்கு. அந்த 6 டாபிக்ல முதல்ல அந்த 6 டாபிக்கை படிச்சுட்டு அதுக்கப்புறம் 9th 10th எல்லாம் வர டாபிக்ஸ் இருக்கு பாத்தீங்களா. ஸோ அந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் நீங்க கான்சென்ட்ரேட் பண்றீங்கன்னா, ஸோ இப்போ வந்து ஸோ இங்க பாத்தீங்கன்னா இந்த மூணுமே வந்து 9th 10th தான் இருக்கு. ஸோ 9th 10th first நான் ஈஸியாவே போறேன் அப்படின்னா 9th 10th மட்டும் ஃபோக்கஸ் பண்ணீங்கனாலே போதும். இதுல இருந்து கண்டிப்பா ஒரு ஒரு மார்க் உங்களுக்கு வந்து எல்லாத்துலயுமே வருது. ஸோ அப்படி நீங்க ஈஸியா போகணும்னா இந்த மாதிரி போகலாம். இல்ல நான் வந்து ஃபர்ஸ்ட் பேசிக்காவே டாபிக் நீங்க போட்ட டாபிக்ல இருந்தே நான் போறேன் அப்படின்னா வெல் அண்ட் குட். ஸோ வந்து நீங்க வந்து நான் சொன்ன டாபிக்ல இருந்தே நீங்க வந்து போகலாம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட 11 டாபிக்ஸ். ஸோ இந்த மாதிரி நம்ம ஈஸியா MATHS கிளியர் பண்ணிடலாம் ஷியோரா. இந்த வாட்டி TET exam வரும்போது MATHS நீங்க 25 அபோவ் நீங்க எடுக்கலாம் இந்த மாதிரி மெத்தட்ல நீங்க படிச்சீங்கன்னா. ஸோ நான் வந்து சில கைடன்ஸ் அண்ட் டிப்ஸ் கொடுக்குற சம்மும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் ஃபர்தர் வீடியோல. ஒரு ஒரு டாபிக்ல இம்பார்ட்டண்டான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல இருந்து நான் உங்களுக்கு வந்து சம் போடுறேன். ஸோ அதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி புக்கு கையில எப்பவுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கையில வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது உங்களுக்கு. ஸோ வந்து இது மூலியமா தான் நம்ம வந்து மேஜரா அதிகமா டாபிக்ஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இதுல வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஃபர்தராக வந்து உங்களுக்கு இந்த புக்கு வந்து அவைலபிள் வேணும் அப்படின்னா நம்மளோட கான்டாக்ட் MESMERIZE ACADEMY கான்டாக்ட்ல 9790899652க்கு கால் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கேளுங்க. ப்ளஸ் இந்த வீடியோல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்தராக நான் என்ன வீடியோ போடணும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. Thank you.